மனசே, ரிலாக்ஸ் ப்ளீஸ் 24. யோகி ஒருவர் காட்டின் வழியாக போய்க் கொண்டிருந்தார். தூரத்தில் விறகு வெட்டிக் கொண்டிருந்த சிலர் யோகி காட்டுக்குள் போவதைப் பார்த்து, நில்லுங்கள், நில்லுங்கள் என்று கத்தியபடி தலை தெறிக்க பின்னால் ஓடி வந்தனர். அந்தக் காட்டில் ஒரு ராட்சசி இருக்கிறாள். மனித மாமிசம் சாப்பிடும் பூதகி. அவள் எத்தனை மனிதர்களைப் பார்த்தாலும் அவர்களைச் சாப்பிட்டுவிட்டு சாப்பிட்டவர்களின் வலது கை கட்டை விரலை மட்டும் பத்திரமாக எடுத்து வைத்தது கொள்வாள். இப்படி இதுவரை 999 கட்டை விரல்களை சேகரித்து வைத்திருக்கிறாள். 1000வது கட்டை விரல் கிடைத்துவிட்டால் அத்தனையையும் சேர்த்து கழுத்தில் மாலையாக மாட்டிக் கொள்வதுதான் அவள் திட்டம். அதனால் காட்டுக்குள் போகாதீர்கள், போனால் பிரச்சனைதான் என்று ஊர் மக்கள் எச்சரித்தார்கள். உங்களுக்கு நன்மை செய்ய இதைவிட நல்ல வாய்ப்பு எனக்கு எங்கே கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு யோகி காட்டுக்குள் சென்றார். எதிர்பார்த்த மாதிரியே ஆங்காரச் கூச்சலுடன் அங்கிருந்த ஆலமரத்தின் ஒரு பெரிய கிளையை உடைத்துக் கொண்டு புழுதி கிளப்பியபடி யோகியின் எதிரில் வந்து நின்றாள் ராட்சசியுடானால் மற்றவர்களைப் போல ராட்சசியை பார்த்து யோகி பயந்து ஓடவில்லை. என்னைக் கொல்வதன் மூலம் உனக்குச் சந்தோஷம் கிடைக்கும் என்றால் என்னை தாராளமாகக் கொல்லலாம், நீ பலசாலி என்பதை ஏற்கிறேன். ஆனால் ஒரு விஷயம், ஆலமரத்தின் கிளையை உடைக்க உனக்குச் சக்தி இருக்கிறதே தவிர நீ என்னதான் முயன்றாலும் உன்னால் அந்தக் கிளையை மீண்டும் மரத்தில் ஒட்ட வைக்க முடியாது. அழிப்பது சுலபம், ஆக்குவது சிரமம் என்று துவங்கி நேருக்கு நேர் பேசத் துவங்கினார் யோகி. அவர் சொன்ன வார்த்தைகளை விட அவரது குரலில் இருந்த உண்மையும் கரிசனமும் ராட்சசியைச் சரண் அடையச் செய்தது. அது மட்டுமல்ல, பிறகு அந்த யோகியின் சீடராகவே மாறினாள். இந்த கதை உண்மையில் நடந்ததா இல்லை கற்பனையா என்ற ஆராய்ச்சி முக்கியம் இல்லை. கிட்டத்தட்ட இதே கதை இந்து மத இலக்கியங்களிலும் இருக்கிறது. நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி மிக எளிமையானது. காட்டுக்குள் நுழைய விரும்பிய அந்த யோகிக்கு ராட்சசி ஒரு பிரச்சனையாக இருக்கவில்லை, ஊர் மக்களை காப்பாற்றும் ஒரு வாய்ப்பாக இருந்தது.